ஹலோ எவ்ரிவான், நான் உங்கள் அனிதா சக்தி. இது பணக்கார விவசாயி எபிசோட் நம்பர் 4. வாங்க இன்னைக்கான எபிசோட்குள்ளே போயிடலாம். இதில் எடுத்ததுமே நம்மளோட ஹீரோவை தான் காமிப்பாங்க. கொஞ்ச நாளைக்கு நம்ம இங்கே தான் இருக்க போகிறோம், இதுக்கு பழகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோவும் புரிஞ்சுக்கிட்டு மறுநாள் ஜாகிங் போயிட்டுருப்பாரு. வழியில் ஒரு ஆள் பார்த்ததும், நீங்கள் தான் அந்த வீட்டுக்கு எக்ஸாமோன் வீட்டுக்கு வந்திருக்கிற ஆள், இந்தாங்க இதை எடுத்துன்னு போய் கொடுத்து சமைச்சு கொடுக்க சொல்லுங்கள், அவன் நல்லா சமைப்பா அப்படின்ற மாதிரி ஒரு பொருள் கொடுப்பாங்க. என்னது, போ தம்பி போய் நல்லா சமைச்சு சாப்பிடு அப்படின்னு சொல்லி அந்த பெரியவர் கொடுத்துட்டு போவார். வழியிலேயே இன்னொருத்தரும் பார்த்துட்டு, புடிப்பா மடியை புடி, இதெல்லாம் எடுத்துகிட்டு போய் உன் ஆள்கிட்ட கொடு, அவன் நல்லா செய்வா அப்படின்ட்டு அவரும் சொல்லிட்டு போக, இவளுக்கு இந்த ஊரில் நல்ல பேர் இருக்கு போலையே அப்படின்னு நினச்சிக்கிட்டு வீட்டுக்கு எடுத்துகிட்டு போவார். காலையிலே எங்கே போயிட்டப்பா நீ அப்படின்னு சொல்லி விசாரிப்பாங்க. நான் ஜாகிங் போயிட்டு வர வழியில் இதெல்லாம் உங்கள் வீட்டில் கொடுக்க சொல்லி என்கிட்ட கொடுத்தாங்க அப்படின்னு அவர் சொன்னதும், குடு குடு நிறைய கொடுத்து விட்டுருக்காங்க போலையே, இதெல்லாம் என் பொண்ணுக்கு கிடைச்ச பெருமை, சரிப்பா நீ உட்காந்து சாப்பிடு அப்படின்னு சொன்னோடனே நம்ம ஹீரோ கூலிங் கிளாஸ் கைட்ட, உன் கண்ணுக்கு என்னப்பா ஆச்சு, இதோ ஒரு கண்ணு மட்டும் வீங்கி இருக்கு, எது வீங்கிடுச்சு அப்படின்னு சொல்லி ஹீரோயினி பார்ப்பாங்க. ரொம்பவா வீங்கி இருக்கு? ஆமாம், யாரோ குத்து விட்ட மாதிரி இருக்கே, பஞ்சஸா அப்படின்னு சொல்லி ஃப்ளாஷ்பேக் யோசிக்கும் போது அவர் பாத்ரூமில் இருப்பார். அப்போ ஒரு ஸ்க்ரீன் இருக்கும், இதில் என்னடா இருக்குன்னு சொல்லி விளக்கி பார்த்தா நம்ம ஹீரோயினி ட்ரெஸ்ஸே இல்லாமல் குளிக்கிறதுக்கு தயாராகிட்டு இருப்பாங்க. இவங்க அவரை பார்க்க, அவர் இவங்களை பார்க்க, ரெண்டு பேரும் கத்தி எப்படா உள்ளே வந்த அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயினி தான் ஒரு பஞ்சு விடுவாங்க. அதில் தான் நம்ம ஹீரோவோட கண்ணு இந்த மாதிரி வீங்கி போயிருக்கும். அது இப்போ வெளியில் சொல்ல முடியுமோ, நம்மளால தானோ, என்னம்மா நீ இதெல்லாம் இப்போ போய் கேட்டுட்டு இருக்காது, எப்படி அடிப்பட்ட உனக்கு என்ன, என்னடி இப்படி பேசுகிற, சரி அவ கிடக்குறா, நீங்கள் சாப்பிடுங்க தம்பி. உங்கள் வீட்டில் எப்பயுமே இப்படி ஹெவி ஃபுட்டு தான் காலைல சாப்பிடுவீங்களோ, இல்லை நிறைய கார்போஹைட்ரேட் இருக்கே அது வந்து அப்படின்னு சொல்லி அந்த ஆன்ட்டி முழிப்பாங்க. காரணம் அவங்க இதை பற்றியெல்லாம் மைண்ட் பண்ணிக்க மாட்டாங்க. வயிறு முட்டை சாப்பிட்டு உழைக்கணுன்றது தான் இந்த விவசாயிங்களோட ஒரு பெரிய விஷயமாவே இருக்கும். உங்களுக்கு என்ன வேணுமோ அதை எடுத்து சாப்பிடுங்க தம்பி அப்படின்னு சொல்லிடுவாங்க. இவர் ஒரு முட்டையை உரிச்சு கண்ணில் வச்சு ஒத்தனை கொடுக்க, அவருக்கு என்ன தேவையோ எடுத்துக்கிட்டாருமா அப்படின்னு ஹீரோயினி சொல்லிட்டு இருப்பாங்க. அப்போ நம்மளோட ஹீரோக்கு ஃபோன் கால் வரும். அவங்க கம்பெனியில் நிறைய வேலை பெண்டிங்கில் இருக்கும். ஒரு பக்கம் எக்ஸிமோன் அம்மாவும், நீ நிலத்தை உழ போகிறல்ல, சீட்ஸ் எல்லாம் வாங்கி வச்சுட்ட, கூட ஹெல்ப்புக்கு யாரை கூப்பிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோவை பார்க்க, நீங்கள் எல்லாரும் இந்த கிராமத்துக்கு வந்துருங்கன்னு சொல்லி அவர் அட்ரஸ் சொல்லிட்டு இருப்பாரு. அப்போ நம்மளோட ஹீரோ திடீர்னு ஏன் எல்லாரும் என்ன பார்க்குறீங்க, நான் உதவி செய்யணுமா, சரி செய்கிறேன்னு ஒத்துப்பாரு. அது சர்ப்ரைஸாக நம்ம ஹீரோயின் பார்த்துட்ருப்பாங்க. ஆனால் கொல்லியில் தான் விஷயமே தெரியும். இவர் விவசாய நிலத்தில் வந்து டீயை குடிச்சிட்டு ரிலாக்ஸாக உட்காந்துட்ருப்பாரு. என்னடா ராஜா வீட்டு புள்ள மாதிரி வந்து உட்காந்துட்ருக்க, இதான் ஹெல்ப் பண்ணுற லட்சணமா, நான் உனக்கு கம்பெனி கொடுக்க தான் வந்தேன், நல்ல கம்பெனி கொடுக்குற, எனக்கு இங்கே பூச்சியெல்லாம் அலர்ஜி, ஸோ என்னாலலாம் எழுந்திரிச்சு வர முடியாதுன்ற மாதிரி ஹீரோ சொல்லிடுவார். இதுக்கு தண்டத்துக்கு நீ வீட்டிலே இருந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயினி மட்டும் போய் வேலை பார்த்துட்ருப்பாங்க. நம்ம ஹீரோ கொடைக்கு நடுவில் ரொம்ப ஜாலியாக உட்காந்துட்ருப்பாரு. அப்போ நிறைய கார் வந்து அதுலேருந்து இறங்கி வந்து, சார் நிறைய ப்ராஜெக்ட் இருக்குது, இந்த ப்ராஜெக்டை நீங்கள் ஓகே பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒவ்வொருத்தராக ஃபைலை காமிக்க, இதை எடுத்து போய் கம்பெனியில் கொடுத்துருங்க அப்படின்னு சிலதை செலக்ட் பண்ணிவிட்டு சிலதை வந்து ரிஜெக்ட் பண்ணிவிடுவார். இவன் என்ன ஓவராக பெரிய சீன் போடுறான், என்ன CEO மாதிரி நடந்துக்கிறான் அப்படின்ற மாதிரி ஹீரோயின் நினச்சிட்டு இருப்பாங்க.
அப்போது ரெண்டு பேர் போகும்போது என்ன அதுக்குள்ளே உழ ஆரம்பிச்சிட்டியா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. ஆமாம் ஆமாம், வெதர் கண்டிஷன் நல்லா இருக்குல்ல, அதான் சீக்கிரம் உழறேன். இந்த மாதிரி பண்ணால் நீ அடுத்த வருஷத்துக்கு தான் விதைச்சி அறுவடை பண்ணுவ. வேணும்னா என்னோட டிராக்டர் வீட்டில் இருக்குது, வந்து எடுத்துகிட்டு போ. ஆ சரி அங்கிள். ஆம்பளைங்களே விவசாயம் செய்கிற தயங்குற ஊரில் இப்படியும் ஒரு பொண்ணு இருக்கா, இவளோட ஆள் கூட இங்கே விவசாயத்துக்கு வந்துட்டானா பார்த்துக்க, நீ தான் இயற்கை எப்படி ஒருத்தி பிடிக்காம இருக்கா அப்படின்ற மாதிரி அந்த ஆள் சொல்லிட்டு போவான். எல்லாம் இவனால தான், இவனை கூட்டிகிட்டு வந்ததே வேஸ்ட்டு, இவனால் காசிப்பி தான் அதிகமாகிட்டே போகுது. இந்த ப்ராஜெக்ட் முன்னாடியே என்கிட்ட வந்துச்சு, நான் ரிஜெக்ட் பண்ணிட்டேனே, அப்புறம் எதுக்கு கொண்டு வந்திருக்கீங்க சார்? மறுபடியும் ஒரு வாட்டி. இல்லை இல்லை, இது ரிஜெக்டட் தான், ஸோ எடுத்துகிட்டு போங்க. சரி ஓகே சார் அப்படின்னு சொல்லி லாஸ்ட் வந்தாலும் கிளம்பிடுவான். உடனே நம்மளோட ஹீரோ எக்ஸியமோன் ரொம்ப போர் அடிக்குது, வீட்டுக்கு போகலாமா, இன்னும் எவ்வளோ நேரம் ஆகும்? என்னது அதுக்குள்ளேயா? ஏன் நான் கொஞ்சம் கூட உழலையே, நம்ம ரொம்பலாம் சீக்கிரம் வந்தோம், அதுக்குள்ளெல்லாம் போக முடியாது, இன்னும் நிறைய வேலை இருக்குது. சரி நீ இங்கே இரு, நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயினி போயிடுவாங்க. அதே நேரத்தில் ஹீரோயினோட ஃப்ரெண்டும் அந்த கொல்லிக்கு வந்துட்டு இருப்பான். அப்போ நம்மளோட ஹீரோ பார்த்து இவன் இந்த இடத்துல என்ன செஞ்சுட்டு இருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருக்கும்போது நம்ம ஹீரோக்கு ஒரு ஃபோன் கால் வரும். இன்னும் எத்தனை நாள் நீ அங்கே இருக்கிறதா உத்தேசம், போன காரியத்தை முடிச்சியா இல்லையா அப்படின்னு சொல்லி ஆப்போசிட்டில் ஒரு பொண்ணு பேசிட்டு இருப்பா. ஃப்ளாஷ்பேக்கை காமிப்பாங்க. அப்போ நம்ம ஹீரோ கிட்ட ஒரு பொண்ணு வந்து உனக்கும் அவளுக்கும் என்ன ரிலேஷன்ஷிப், உங்க தாத்தா எதுக்கு என்கேஜ்மெண்ட் பண்ணாரு, நீ இதை பற்றியெல்லாம் என்கிட்ட சொல்லவே இல்லையே அப்படின்ற மாதிரிலாம் அவங்க கேட்டுட்டு இருப்பாங்க. ஏன்னா நான் உன்னை விரும்புகிறேன், இதை பற்றி நீ கவலைப்பட தேவையில்ல, இதை நான் சீக்கிரமே முடிச்சிருவேன் அப்படின்னு தான் சொல்லிட்டு ஹீரோ இங்கே வந்திருப்பாரு. இவனை பார்த்தாலே எனக்கு டவுட்டாக இருக்குது, இவனை எதுக்கு கூட்டிகிட்டே தெரியுறா எக்ஸியமோன், எனக்கு ஒன்றும் புரியல அப்படின்ற மாதிரி ஃப்ரெண்டு பார்த்துட்டு இருக்க நம்மளோட ஹீரோவும் சரி அவள் தான் போயிட்டான், நம்ம கொஞ்சம் அவளுக்கு உதவி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு மம்மட்டி எடுக்க போவார். இதெல்லாம் வேடிக்கை பார்த்த ஃப்ரெண்டு இதெல்லாம் வேலைக்கே ஆகாது, என்ன பண்ண போற அப்படின்னு சொல்லி கேட்பாரு. நான் அவளுக்கு உதவி செய்ய போகிறேன், உழ போகிறேன், அதுக்கு இப்படி பண்ணக்கூடாது, நான் வேணால் எப்படி பண்ணுறதுன்னு உனக்கு சொல்லித்தரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு விஷயத்த சொல்லிட்டு போயிடுவார். நம்ம ஹீரோயினி வீட்டுக்கு போய் டிராக்டர் கொண்டு வருவாங்க. அதுக்குள்ளேயே நம்ம ஹீரோயினிக்கு ஹீரோயின் சிறப்பாக ஹெல்ப் பண்ணிட்டு இருப்பாரு. விதைகளை கீழே விதைக்காம தூக்கி போட்டு விளையாடிட்டு இருப்பாரு. அப்போ நம்மளோட ஹீரோயினி எட்ட இருந்து இவர் என்ன பண்ணுறாருன்னு பார்த்த உடனே டென்ஷன் ஆயிடுவாங்க. டேய் உதவாக்கற என்னடா பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி குரல் கொடுத்தவனே, ஹாய் எக்ஸியமோன், உனக்கு தான் உதவி செஞ்சிட்டு இருக்கேன், விதைகளை போட்டுட்டேன். அடப்பாடு பாவி, உன்னை யார் இதெல்லாம் பண்ண சொன்னா? முடிஞ்சது முடிஞ்சது, எல்லா விதையும் காலி ஆயிடுச்சு. ஒன்று இவனை கூட்டு வந்ததுக்கு நான் செவத்துல போய் முட்டிக்கலாம், இருடா வரேன் அப்படின்னு சொல்லிட்டு நிலத்துல டிராக்டர் விடுவாங்க. இங்கே என்ன நடக்குதுன்னு சொல்லி ஃப்ரெண்டு பார்த்துட்டு இருப்பாரு. ஐயோ என்னை எதுக்கு நீ துரத்துற, உன்னை கொல்லாமல் விட மாட்டேன், எவன்டா உன்னை எடுக்க சொன்னது, அப்படியே நில்லு, உன்னை சாவடிக்காமல் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி நிலத்துலேயே அவர் ஓட ஓட விட்டுட்டு இருப்பாங்க. இதை பார்த்து ஃப்ரெண்டு கெக்கப்பக்க கெக்கப்பன்னு சிரிச்சிட்டு இருப்பாரு. ஏய் நான் உனக்கு உதவி தானே செய்ய வந்தேன், உதவியை செய்ய வந்த, உபத்திரம் செய்யாத, நில்லுடா நில்லு அப்படின்னு சொல்லி கத்திட்டு இருப்பாங்க. இந்த கிராமத்தில் இருக்கவங்கெல்லாம் லூசா, உதவி செஞ்சா கொல்ல வரீங்க. அதே சமயம் ஒரு பொண்ணு ஸ்டைலிஷாக வருவா. என்ன பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ பக்கத்துல நின்று பேச, ஹே ஜிங்வெங் நீயா, நீ எப்போ வந்த, சொல்லவே இல்லை வரேன்னு அப்படின்னு சொல்லி இவர் கேட்பாரு. ஏய் இங்க பாரு நம்மளோட ஃப்ரெண்டு திரும்ப வந்துட்டா அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸியமோனுக்கு இவர் சைகை பண்ணுவாரு. ஹே ஜிங்வின் வந்துட்டியா? ஹா நான் வந்துட்டேன் அப்படின்ற மாதிரி அவங்களும் கை காட்டுவாங்க. இவங்க எல்லாமே ஃப்ரெண்ட்ஸ் தான். உன்னை வந்து வச்சுக்கிறேன்டா அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயினி ஹீரோவை மிரட்டுவாங்க. அதோட இந்த எபிசோட் முடியுது. நெக்ஸ்ட் எபிசோடில் மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி.